Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் narendra modi அவர்கள் தான் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து இப்போது வரை ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகையை நமது இராணுவ வீரர்களுடன் கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையையும் இராணுவ வீரருடன் கொண்டாடி இருக்கின்றார். கோவாவில் உள்ள விமானந்தாங்கி போர்க்கப்பலில் தங்கி இருந்து இந்த கொண்டாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அப்போது அங்கு இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுடன் அவர் உரையாடி மகிழ்ந்திருக்கின்றார். அதே போன்று அவர்களுக்கு இனிப்புகளை ஊட்டி மகிழ்ந்திருக்கின்றார். அவர்களுக்கு உற்சாக உரையும் நிகழ்த்தியிருக்கின்றார். இது பற்றிய ஒரு முழுமையான செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு இதோ. பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பு படை வீரர்களுடன் கொண்டாடி மகிழ்வதை பிரதமர் narendra modi வழக்கமாக வைத்திருக்கிறார். காஷ்மீர் முதல் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள பாதுகாப்பு படை முகாம்களில் இதுவரை நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டங்களில் அவர் பங்கேற்றிருக்கிறார். இந்த ஆண்டு பிரதமர் மோடியின் தீபாவளி கொண்டாட்டம் கோவாவில் கடற்படை வீரர்களுடன் அற்புதமாக அமைந்தது. கடற்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் தீபாவளியை கொண்டாடிய பிரதமர் மோடி வீரர்களுடன் இரவு விருந்தில் பங்கேற்றார். கடற்படையின் முக்கிய விமானந்தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்திய கடல் எல்லையை இரும்பு சுவர் போன்று காத்து வருகிறது. உள்நாட்டிலேயே கட்டப்பட்ட இந்த கப்பல் இந்தியாவின் இராணுவ மற்றும் தொழில்நுட்ப வலிமையின் அடையாளமாக திகழ்கிறது. விமானந்தாங்கி கப்பலிலிருந்து போர் விமானங்கள் புறப்படுவதையும் தரை இறங்குவதையும் ஆர்வத்துடன் பார்த்த பிரதமர் மோடி அதனை கண்டு வியப்படைந்தார். போர் விமானங்களின் செயல்பாட்டு முறைகளை அதிகாரிகள் அவருக்கு விவரித்தனர். விக்ராந்த் போர்க்கப்பலில் அன்று இரவு தங்கிய பிரதமர் கடற்படை அதிகாரிகள் மற்றும் வீரர்களுக்கு இனிப்புகளை ஊட்டி மகிழ்ந்தார். பின்னர் வீரர்களிடையே உரையாற்றிய அவர், இன்று அற்புதமான நாள். ஒரு பக்கத்தில் கடல் உள்ளது, மறுபக்கம் இந்திய தாயின் துணிச்சலான வீரர்களின் வலிமை உள்ளது. எல்லையற்ற சக்திகளை கொண்டாட மாபெரும் ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் நமது பலத்தை உலகிற்கே எடுத்து காட்டி வருகிறது. கடற்படையின் துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவதை அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். விக்ராந்த் போர்க்கப்பலில் இரவை கழித்த எனது அனுபவத்தை விவரிப்பதே கடினமாக இருக்கிறது. கடற்படை வீரர்களின் அளவிட முடியாத ஆற்றல், அவர்களின் உற்சாகம் என்னை வியப்பின் உச்சிக்கே கொண்டு சென்றது. பிரம்மாண்டமான இந்த கப்பல், காற்றை விட வேகமாக பாயும் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எனக்கு வியப்பை அளிக்கின்றன. வீரர்களிடமிருந்து கடின உழைப்பு, அர்ப்பணிப்பை நானும் கற்றுக்கொண்டேன். இந்த வாழ்க்கை எவ்வளவு கடினம் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. சில மாதங்களுக்கு முன்பு விக்ராந்த் என்ற பெயர் பாகிஸ்தானை பேரச்சத்தில் ஆழ்த்தியது. அங்குள்ளவர்கள் தூக்கமில்லா இரவுகளை கழித்தனர். விக்ராந்தின் வலிமையை சொல்ல வேண்டுமென்றால் சண்டை தொடங்குவதற்கு முன்பே எதிரியின் தைரியத்தை உடைப்பது, அதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்த்.
இந்திய கடற்படை உருவாக்கிய பயம், விமானப்படை வெளிப்படுத்திய அசாத்திய திறமை, இராணுவத்தின் துணிச்சல் இவைதான் ஆபரேஷன் சிந்தூரில் வெளிப்பட்டு பாகிஸ்தானை சரணடைய வைத்தது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியால் விக்ராந்தின் பங்களிப்பை வரலாறு என்றும் நினைவு கூறும் என்றார்.
कसम सिंदूर की, कसम सिंदूर की, वतन के गुरूर की, कसम सिंदूर की, कसम सिंदूर की।
பிரம்மோஸ் ஏவுகணையின் செயல்பாட்டினை குறிப்பிட்டு பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூரில் அதன் முக்கிய பங்களிப்பையும் அதை பார்த்து உலக நாடுகள் அதை வாங்க ஆர்வம் காட்டி வருவதையும் சுட்டிக்காட்டினார்.
हमारी ब्रह्मोस और आकाश जैसी मिसाइलों ने ऑपरेशन सिंदूर में भी अपनी क्षमता साबित की है।
இதன் மூலம் இந்தியா உலகின் தலைசிறந்த பாதுகாப்பு மற்றும் ஏற்றுமதியாளர்களில் ஒன்றாக மாறும் என்று பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்தார். முன்னதாக போர்க்கப்பலில் இரவு தங்கிய பிரதமர் மோடி மறுநாள் கப்பல் தளத்தில் யோகா பயிற்சியிலும் ஈடுபட்டதோடு வீரர்களுடன் கலந்துரையாடி மகிழ்ந்தார். வீரர்கள் நாட்டு மக்களோடு சேர்ந்து இந்தியாவின் பாரம்பரிய பண்டிகையான தீபாவளியை பிரதமர் மோடி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருவது அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தி வருகிறது.